உன் மன போராட்டத்தை முடித்து வைத்து விழி கலங்கிய விஷயத்திற்கு இந்த வாராகி வெற்றி செய்தியோடு வந்திருக்கின்றேன். இதனால் வரையிலும் நமக்கென்று யார் இருக்கின்றார் என்றுதானே உன் தனிமையின் போராட்டத்தை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாய். இனி அந்த வருத்தங்கள் எல்லாம் காணாமல் தான் போக போகிறது. என் கண்ணின் மணியே, உன் வெற்றிக்கு துணையாக இந்த வெற்றி வாராகி இருக்கும்போது உனக்கு உறவான பெண்ணையே நான் உன்னை தேடி வரச் செய்ய போகிறேன். உனக்கு உதவிகளை செய்வதற்கும் உனக்கு வேண்டிய வழிகளை கொடுப்பதற்கும் அவளை உன்னை தேடி வந்து விட்டாள். தான் போகும் முன்னை தான் தடைகள் வந்து கொண்டு இருக்கின்றதே, எனக்கு நேரமும் கிரகமும் சரியில்லையோ என்று எண்ணிக்கொண்டிருக்கும் இந்த வேளையிலே அந்த தடையெல்லாம் அகற்றுவதற்கு தைரியமான லட்சுமியாக அந்த உரமான பெண்ணை உன்னை தேடி வரும்போது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? காயங்களும் கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லாத போது உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை மட்டும் நான் நிரந்தரமாக்கி விடுவேனா? என் கண்ணின் மணியை, அந்த பெண்ணை உன்னை தேடி வந்து நீ சொல்லாமலே உனக்கான உதவிகளை செய்து முடிப்பதற்காக வந்து இருக்கும் போது நீ எதற்கும் மனமருந்த வேண்டாம். விதி என்று கதவு மூடப்பட்டு விட்டதோ என்று நினைக்காதே. மற்றொரு கதவை பார்த்து கொண்டு இருந்தால் உனக்கான வாய்ப்புகள் மட்டும்தான் தவற விட்டு விடுவாய். அதனால் வருகின்ற பொழுதை தூற்றிக்கொள் என்பது போல வாய்ப்புகள் உன்னை தேடி வரும் இந்த நிலையிலே உனக்கான வெற்றி வாய்ப்பை தேடி வருவதற்கு என்ன வழிகள் உண்டோ அத்தனையும் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ மனமருந்திக் கொண்டு இருக்காதே. நடப்பதும் கிடைப்பதும் ஒன்றாக இருக்கும்போது உன் மனதிற்குள் எது நினைத்தும் நீ வருந்திக் கொள்ளாதே. என் தங்க பிள்ளையே, எந்த ஒன்றை பெறுவதற்காக நீ இருக்கின்றாயோ அந்த ஒன்றை அந்த பெண்ணானவளை உன்னை தேடி வரச் செய்யத்தான் போகிறாள். எந்த ஒன்றை இழந்து விட்டேன் என்று நினைக்கின்றாயோ அந்த இழந்த ஒன்றையும் அவளை உனக்கு தேடி தரத்தான் வரப்போகிறாள். உன் நிம்மதியை இழந்து விட்டாய், உன் சந்தோஷத்தை இழந்து விட்டாய், உன் மகிழ்ச்சியினை இழந்து விட்டாய். இழந்ததற்கெல்லாம் சேர்த்து இந்த வாராகி அன்னை அவளை அனுப்பி வைத்து உனக்கான உதவி செய்வதற்கு வந்திருக்கும் போது உன் மனதை நீயாகவே அங்கு வருத்தமடச் செய்யாதே. என் பிள்ளையே, உன் வெற்றிக்கான தரிசனத்தை நான் தந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? ஒவ்வொரு படிநிலைகளை ஏறும் போதெல்லாம் உனக்கு இது நடக்குமோ அது நடக்குமோ என்று பதற்றமடையாதே. நாம் ஒரு புது விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நமக்கான வெற்றி நம்மை தேடி வர வேண்டும் என்றால் நாம் கஷ்டப்படுவதற்கும் அங்கு தயாராக இருக்க வேண்டும். கடினமான சூழ்நிலையை கடந்து வருவதற்கும் தயாராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கான பாதை நமக்கு வழி கொடுக்கும். என் கண்ணின் மணியே, நீ எதை தேடினாயோ அதை தருவதற்கு அந்த பெண்ணை உன்னை தேடி வரும்போது வருகின்ற அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே. வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையை வெற்றியை தேடி அந்த பெண்ணை வரப்போகிறாள்.
அழும்போதும் நான் எனக்கான வாழ்க்கையில் தனிமையை உணரும் பொழுதும் எனக்காக ஆறுதல் சொல்வதற்கு கூட யாருமே இல்லை என்று நீ நினைத்து கொள்ளாதே. உனக்காக நான் ஒருவரை தயார்படுத்தி விட்டேன். அவரே உன் வாழ்க்கையாக மாறும் தருணத்தை இப்பொழுது நான் உனக்கு உணர்த்தி விட்டேன். என் தங்கமே, மனதில் எந்த ஒரு விஷயத்தை போட்டு நீ சலனம் கொண்டு இருந்தாயோ அந்த விஷயமானது நல்லதொரு தீர்வாகத்தான் உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. நீண்ட கால ஏக்கத்திற்கும் போராட்டத்திற்கும் உன் வாழ்க்கையே நான் அங்கு அடுத்ததொரு நிலைமைக்கு எடுத்து சென்று மிக பெரும் வெற்றியை தருவதற்காக இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். மனதில் எதை நினைத்தும் கலக்கமடையாதே. யார் ஒருவருக்காக சில சமயத்தில் நிம்மதி இழந்து தவிக்கின்றாயோ அவரை அப்படியே விட்டுவிடு. மனம் போன போக்கில் செய்கின்ற காரியத்தை எல்லாம் நீ உன் வாழ்க்கையாகவே மாறிவிடுமோ என்று நினைக்கின்றாய். சில சந்தர்ப்பத்தின் சூழ்நிலைகள் நாம் எதை விட்டு விடுவோம் என்று நினைத்து கொண்டு இருப்போமோ அதுதான் நம் வாழ்க்கையின் திருப்பமாக அமைந்து கொண்டிருக்கும். அப்படி திருப்பமான ஒரு நபரைத்தான் உன் வாழ்க்கையாக இப்பொழுது நீ முடிவெடுத்திருக்கின்றாய். அந்த முடிவானது சரியா தவறா என்று கூட உனக்கு தோன்றுவதற்குள்ளாகவே பல குழப்பங்கள் உன் மனதோடு வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. கலங்காதே என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வலிகளையும் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தையும் நான் புரிந்துவிட்டும் அறிந்துவிட்டும் தான் உனக்கான வாழ்க்கையை வளமாக்கி தருவதற்காக வந்து இருக்கின்றேன். நடப்பது யாவையும் பார்த்து நீ பயமோ பதற்றமோ அடையாதே. எல்லா நிலையையும் தாண்டி உனக்கான வெற்றியை தீர்மானிக்கின்ற இடத்தில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் சூழ்நிலைகள் உன் வெற்றியை தீர்மானிக்கிறது என்று நாம் சொன்னாலும் அதையும் தாண்டி நீ எதிர்கொள்கின்ற அந்த போராட்டத்தின் தருணம்தான் உன் வாழ்க்கையை தீர்மானித்து கொண்டு இருக்கின்றது. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி பயந்து பயந்து உன் வாழ்க்கையை விட்டு விடாதே. எது வந்தாலும் துணிச்சலோடு முதலில் ஏற்றுக்கொள்ள பழகு. என் தங்கமே, எந்த ஒரு திருப்பங்கள் வந்தாலும் நமக்காக யார் இல்லையே என்பதை தாண்டி நமக்கான வாழ்க்கையில் நம்மை நிலைநிறுத்தி கொள்ள ஓடிக்கொண்டுதான் இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எந்த ஒரு வெற்றி உனக்கானதாக நீ தீர்மானித்திருக்கின்றாயோ அந்த வெற்றியை களம் காணும் வரை நீ ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். நான் என் வாழ்க்கையில் அதை பெற வேண்டும், இதை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் போதாது. அதற்கான உழைப்பிலும் முயற்சியிலும் நீ இறங்கிக் கொண்டு இரு. யாருமே எனக்காக இல்லையே, உதவி செய்வதற்கு யாராவது ஒருவர் இருந்தால்தானே எனக்கான வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று நீ நினைத்து கொள்கிறாய். அதுவும் உண்மைதான். ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்காக யாருமில்லை என்பதை தாண்டி நீ வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதுதானே முக்கியம். ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக்கொள் என் தங்கமே, உன் வாழ்க்கையில் அங்கு யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை முடிவு செய்வதற்காக நான் உனக்காக வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி சில விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கும். ஆனால் அதை செய்தது யாரென்று தெரியாமல் கூட உன் வாழ்க்கை முடிந்து விட்டதோ என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அந்த நேரத்தில் கூட இந்த வராகி என்னையானவள் உன் வாழ்க்கையில் எது நடக்க வேண்டும் என்று தீர்மானித்திருக்கின்றேனோ அதை வெற்றியோடு தருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதும் நடக்கப் போவதும் உனக்கானதாக இருக்க போகும்போது நீ எதற்குமே மனம் வருந்த வேண்டாம். என் பிள்ளையே, உன் முயற்சிகளுக்கு இங்கு பலனளிக்காமல் பலரும் உன்னை விட்டு விட்டு சென்று விட்டார்களே என்று நினைக்காதே. சர்வ நிச்சயமாக நீ வெற்றி பெறும் தருணத்தில் உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்கள் எல்லோரும் உன்னை தேடித்தான் வரப்போகிறார்கள். உனக்கான வாழ்க்கையில் உன்னை யார் வெறுத்தாலும் வெறுக்காவிட்டாலும் உன் வராகி தாய் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் எல்லா வெற்றியின் தருணத்தை கொண்டாடுவதற்கும் இந்த தாய் உன் கூட இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? நடப்பதும் நடக்கப் போவதும் என்னால் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும் பொழுது உனக்கான வெற்றியை நீ அங்கு ஜெயிக்கத்தான் போகிறாய். நினைத்து நினைத்து பார்த்திடாத கஷ்டங்களும் கவலைகளும் எதிர்பாராத தருணத்தில் உன் வாழ்க்கை வந்து சூழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது இதற்கு மேல் வீழ்ந்து விட்டேன், வேளவே வழி இல்லையோ என்று நினைத்து கொண்டு இருந்த தருணங்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி யாராவது ஒருவரின் மூலம் எனக்கான உதவி கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று சிந்திக்கிறாய். சர்வ நிச்சயம் அதுவும் உண்மைதான். என் தங்கமே, இதோ உனக்கான வாழ்க்கையில் உன் வெற்றியை தருவதற்குத்தான் நான் வந்திருக்கின்றேன். நம்பிக்கையை இழந்து விடாதே. எது நடந்தாலும் என் தாய் என் அருகில் இருக்கும் பொழுது என்னை விட்டு விலகியவர்களை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் அவர்கள் போனதெல்லாம் போகட்டும், என் அருகில் என் தாய் இருக்கும் பொழுது அவள் நல்லதை நன்மையான விஷயத்தை மட்டும்தான் எனக்கு நடத்தி தருவாள் என்று நம்பிக்கையோடு இரு. என் மீது என் குழந்தைகள் மாறா நம்பிக்கை கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? உன் வருத்தங்கள் எல்லாம் இப்பொழுது காணாமல் போகப் போகிறது. எந்த ஒரு நிலையை அடைய வேண்டும் என்று நீ அங்கு கலங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த நிலையை அடைவதற்கான அச்சாரத்தை நான் போட்டுவிட்டேன்.
இனி வருகின்ற விடியல் உனக்கானதாக இருக்கும்போது எந்த கஷ்டத்தை பார்த்தும் கவலையை பார்த்தும் நீ கலங்கிக் கொள்ளாதே. நடப்பதும் நடத்தி வைப்பதும் இந்த வாராகி தாய் நானாக இருக்கும்போது உன் மனமென்னும் கோட்டையில் என்னை நிலையாக வைத்துக்கொள். ஒளியின் விருட்சமாக நான் உன்னை தேடி வந்து அந்த பெண்ணையும் தேடி வரச் செய்து உனக்கான வெற்றி பாதையை தரத்தான் வந்து இருக்கின்றேன். தரங்களை மனமாற ஏற்றுக்கொள். வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, வெற்றி உனக்காக வந்துவிட்டது. ஓம் வராகி தாயே போற்றி.